வணக்கம் ஸ்டூடெண்ட், இன்னைக்கு Physics Kombai channel நம்ம அடுத்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இது twelfth standard physics. Twelfth standard physicsல நம்ம ஒளியியல் பாடம் பார்த்துட்டு இருக்கோம். அதோட தொடர்ச்சி வீடியோ தான் இன்னைக்கு வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கோம். பாருங்கள், வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம கிளாஸ் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏற்கனவே நம்ம முழு அக எதிரொலிப்பு அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத நம்ம கடந்த வீடியோவில் கடைசியில் சொல்லியிருந்தோம். முழு அக எதிரொலிப்புன்னா என்ன ஆகுதுன்னா, ஒளி முழுவதும் அடர்மிகு ஊடகத்திலேயே எதிரொலிக்கக்கூடிய நிகழ்ச்சியை தான் நம்ம என்னன்னு சொன்னோம், முழு அக எதிரொலிப்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். இப்போ அந்த முழு அக எதிரொலிப்பினுடைய நிபந்தனைகள் தான் இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்துன்னு சொல்ல போறோம். முழு அக எதிரொலிப்பினுடைய ஃபர்ஸ்ட் நிபந்தனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒளி வந்து அடர்மிகு ஊடகத்திலிருந்து அடர்வு குறை ஊடகத்தை நோக்கி செல்ல வேண்டும். இது அடர்மிகு ஊடகம்னா இது அடர்வு குறை ஊடகம்னு வச்சுக்கோங்க. இல்லை மேலே அடர்வு குறை ஊடகம், கீழே அடர்மிகு ஊடகம், நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஒளி வந்து அடர்மிகு ஊடகத்திலிருந்து அடர்வு குறை ஊடகத்தை நோக்கி செல்ல வேண்டும். இப்படி போகணும். இப்படி போனா தான் அந்த இங்க பட்டு எதிரொலிச்சு நமக்கு என்ன அடர்மிகு ஊடகத்திலே எதிரொலிச்சு முழு அக எதிரொலிப்பு அப்படிங்கிறது நடக்கும். ஓகேங்களா? அப்ப ஒளி அடர்மிகு ஊடகத்திலிருந்து அடர்வு குறை ஊடகத்தை நோக்கி செல்லணும். இதுதான் ஃபர்ஸ்ட் நிபந்தனை. ரெண்டாவது நிபந்தனை, அடர்மிகு ஊடகத்தில படுகோணத்தினுடைய மதிப்பு மாறுநிலை கோணத்தை விட அதிகமாக இருக்க வேண்டும். ஓகேங்களா? அங்க படக்கூடிய கோணம் வந்து நம்ம மாறுநிலை கோணம் அப்படிங்கிறது என்ன நம்ம நேத்து சொல்லியிருந்தோம். மாறுநிலை கோணத்தினுடைய மதிப்பை விட அதிகமாக இருக்கணும். அப்படி இருக்கக்கூடியது மற்றொரு நிபந்தனை. இப்ப இந்த மாறுநிலை கோணத்திற்கு நம்ம ஸ்னெல் விதிப்படி நம்ம சொல்லும் பொழுது எப்படி வரும்னா, N one sine I C equal to N two sine தொண்ணூறு டிகிரி அப்படின்னு வரும். அதாவது மாறுநிலை கோணத்திற்கு நம்ம ஸ்னெல் விதிப்படி சொல்றோம். இப்ப என் ஒன் சைன் ஐசி மாறுநிலை கோணம், சைன் தொண்ணூறோட மதிப்பு வந்து என்னது ஒன்று. அப்போ என் டூ மட்டும் அங்கே இருக்கும். என் டூ இன்ட்டு ஒன்று என் டூ. அப்போ sine I C equal to N two by N one அப்படின்னு என்ன செய்யும் கிடைக்கும். இது மாறுநிலை கோணத்தினுடைய சைன் மதிப்பு வந்து நமக்கு எப்படி இருக்கும், N two by N one. இரண்டாம் ஊடகத்தின் ஒளிவிலகல் எண் இருக்கும், முதல் ஊடகத்தினுடைய ஒளிவிலகல் எண்ணுக்கு இடையில இருக்கக்கூடிய விகிதமா மாறுநிலை கோணத்தினுடைய சைன் மதிப்பு என்ன செய்யும் இருக்கும். வந்து sine I C equal to N two by N one இதை நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா N one is greater than N டூவாக இருக்கும். ஓகேங்களா? என் ஒன்னோட மதிப்பு வந்து என் டூவோட மதிப்பை விட எப்படி இருக்கும், அதிகமாக இருக்கும். இப்போ நீங்கள் அடர்வு குறை ஊடகமாக நீங்கள் காற்று ஊடகமாக நம்ம எடுத்துக்கிட்டோம், அடர்வு குறை ஊடகம் வந்து காற்று அப்படின்னு காற்று ஊடகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதனுடைய காற்று ஊடகத்தினுடைய ஒளிவிலகல் எண் வந்து ஒன்று. அப்போ ஒன்று அப்படிங்கும் போது நமக்கு வந்து என் டூ வந்து ஒன்றுன்னு ஆயிரும், என் ஒன் வந்து நீங்கள் என்னன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ sine I C equal to N டூக்கு பதிலாக ஒன்று போட்டுருங்க, என் ஒன்னுக்கு பதிலாக என். அப்போ sine I C equal to ஒன்று பை என் அப்படின்னு என்ன செய்யும் வரும். இல்லை நீங்கள் ஐசி மட்டும் நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா சைன் அங்கிட்டு போயிடும், சைன் இன்வர்ஸ் ஆஃப் ஒன்று பை என். இதுதான் மாறுநிலை கோணம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஆன ஃபார்முலா.
I C is equal to sine inverse ஒன்று பை என். அப்போ அந்த எண்ணுங்கிறது பல்வேறு பொருட்களினுடைய ஒளிவிலகல் என்ன இருக்கும், நம்ம எந்த பொருள் எடுக்கிறோமோ அந்த பொருளினுடைய ஒளிவிலகல் என்ன என்ன செய்யும் இருக்கும். இப்போ கண்ணாடின்னு எடுத்துக்கிட்டோம்னா கண்ணாடியினுடைய ஒளிவிலகல் எண் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி அஞ்சு. அப்போ கண்ணாடிக்கு நம்ம மாறுநிலை கோணம் சொல்கிறோம்னா ஐசி சைன் இன்வர்ஸ் ஒன்று பை ஒன்று புள்ளி அஞ்சு. சைன் இன்வர்ஸ் ஒன்று பை ஒன்று புள்ளி அஞ்சோட வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா அதான் கண்ணாடியினுடைய என்னது ஒளிவிலகல் எண். இப்போ இதில் வந்து நீங்கள் சைன் இன்வர்ஸோட வேல்யூ பார்க்கும்போது அதோட மதிப்பு வந்து நமக்கு எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தொன்று புள்ளி எட்டு டிகிரி. இது வந்து கண்ணாடியினுடைய மாறுநிலை கோணம். கண்ணாடியினுடைய ஒளிவிலகல் எண்ணை வச்சு கண்ணாடி காற்று இடைமுகத்தின் இடையில இருக்கக்கூடிய மாறுநிலை கோணம் எவ்வளவு அப்படின்னு பார்க்கும்போது ஐசிசி கோட்டு நாற்பத்தொன்று புள்ளி எட்டு டிகிரி. இதே மாதிரி நம்ம எல்லா இப்போ கண்ணாடிக்கு சொல்ற மாதிரி நம்ம மற்றொரு பொருளுக்கு என்ன செய்யலாம் சொல்லலாம். இப்போ வந்து அடுத்து அவங்க கொடுத்துருக்குது தண்ணீர் காற்று இடைமுகத்தின் மாறுநிலை கோணம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தண்ணீரோட ஒளிவிலகல் எண் நீங்கள் சொன்னீங்கன்னா ஒன்று புள்ளி மூணு, ஒன்று பை ஒன்று புள்ளி மூணு. இதோட வேல்யூ வந்து டோட்டல் வேல்யூ வந்து நமக்கு நாற்பத்தெட்டு புள்ளி ஆறு டிகிரி வருது. இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா தண்ணீரினுடைய மாறுநிலை கோணம். இது வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடியினுடைய மாறுநிலை கோணம். ஆக ஒரு பொருளினுடைய ஒளிவிலகல் எண் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதனுடைய மாறுநிலை கோணத்தை நம்ம என்ன அதை கண்டுபிடிச்சிடலாம். இப்போ தண்ணீர்னு சொன்னாங்கன்னா தண்ணீர் காற்று இடைமுகத்தினுடைய மாறுநிலை கோணம் சொல்ல முடியும். அதே மாதிரி கண்ணாடின்னு சொன்னாங்கன்னா கண்ணாடி காற்று இடைமுகத்தினுடைய மாறுநிலை கோணம் எவ்வளவுங்கிறத சொல்ல முடியும். இது கண்ணாடியினுடைய மாறுநிலை கோணம், இது தண்ணீரினுடைய மாறுநிலை கோணம். இது மாதிரி பல்வேறு பொருட்களினுடைய ஒளிவிலகல் என்ன வச்சு அதனுடைய மாறுநிலை கோணத்தை நம்ம என்ன செய்ய முடியும் சொல்ல முடியும். அது புக்கில் நமக்கு அட்டவணைப்படுத்தி போட்டிருப்பாங்க. இப்போ முழு அக எதிரொலிப்பினுடைய விளைவுகள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குறது வைர ஜொலி ஜொலிப்பு பற்றி பார்க்குறோம். இது ஒரு விளைவு வந்து நம்ம என்ன முழு அக எதிரொலிப்பினுடைய ஒரு விளைவு தான் வைரம் வந்து ஜொலி ஜொலிப்பது அப்படின்னு சொல்றோம். இப்போ வைரத்தினுடைய ஒளிவிலகல் எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ரெண்டு புள்ளி நாலு ஒன்று ஏழு. வைரத்தினுடைய ஒளிவிலகல் எண் வந்து ரெண்டு புள்ளி நாலு ஒன்று ஏழு. கண்ணாடியினுடைய ஒளிவிலகல் எண் வந்து ஒன்று புள்ளி அஞ்சு. உங்களுக்கு தெரியும் கண்ணாடியின் ஒளிவிலகல் ஒன்று புள்ளி அஞ்சு. கண்ணாடியினுடைய ஒளிவிலகல் எண்ணை விட வைரத்தினுடைய ஒளிவிலகல் எண் வந்து அதிகம். ஓகேங்களா? அது ஒன்று புள்ளி அஞ்சு, அது ரெண்டு புள்ளி நாலு. ஆனால் அதே நேரத்தில் வைரத்தினுடைய மாறுநிலை கோண மதிப்பு எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா வைரத்தினுடைய மாறுநிலை கோணத்தினுடைய மதிப்பு வந்து இருபத்தி நான்கு புள்ளி நாலு டிகிரி. இது கண்ணாடியினுடைய மாறுநிலை கோணத்தினுடைய மதிப்பை விட மிக குறைவு. ஓகேங்களா? கண்ணாடியினுடைய மாறுநிலை கோணத்தை விட வைரத்தினுடைய மாறுநிலை கோணத்தினுடைய மதிப்பு குறைவாக இருக்கும். நான் நல்ல வைர வேலை செய்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாறுநிலை கோணத்தினுடைய அந்த படுகோணத்தினுடைய நெடுக்கத்தை நன்கு என்ன செய்வாங்க, பயன்படுத்தி கொள்வார்கள். வைரத்தினுடைய உட்புற முகங்கள்ல உட்புற வெட்டுகள்ல ஒளி வந்து என்ன செய்யும், மீண்டும் மீண்டும் பட்டு எதிரொலிக்கும். ஒளி உள்ள போகும்போது வைரத்துக்குள்ள போகும்போது அதனுடைய வெட்டு முகங்கள்ல என்ன செய்யும், பட்டு பட்டு என்ன செய்யும், எதிரொலிக்கும். அப்படி எதிரொலிக்கிறதுனால தான் வைரம் வந்து நல்லா நமக்கு ஜொலி ஜொலிக்கிற மாதிரி என்னது தெரியுது. வைரம் நன்கு ஜொலி ஜொலிப்பதற்கு அதனுடைய முழு எதிர் எதிரொலிப்பு தான் என்னது ஒரு காரணமாக உள்ளது.